இன்னுயிர் தமிழை எந்நாளும் காப்போம் என்று முதலமைச்சர் MK Stalin உறுதி. மாநில உரிமைகளை பறிப்பதையே ஒன்றிய பாஜக அரசு மறைமுக கொள்கை திட்டமாக கொண்டுள்ளதாக குற்றச்சாட்டு. தொகுதி மறுவரையறைக்கு புதிய நடைமுறையை வகுக்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தல். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தென் மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் என கருத்து. கோடை காலத்தில் தடையற்ற மின் விநியோகம் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும். துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு மின்வாரியம் உத்தரவு. இங்கிலாந்து சென்றுள்ள ஒன்றிய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எதிராக தீவிர போராட்டம். காலிஸ்தான் ஆதரவாளர்களின் செயலுக்கு இந்தியா கடும் கண்டனம். ஆங்கிலம் படித்ததால் தமிழர்கள் உலகம் முழுவதும் கோலோச்சுகிறார்கள். எந்த நாட்டிற்கு சென்றாலும் அங்கு முக்கிய பதவிகளில் தமிழர்களை காண முடிவதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பாராட்டு. 10ஆம் வகுப்பு ஹால் டிக்கெட் வரும் 14ஆம் தேதி விநியோகம். தேர்வுத்துறை ஏற்பாடு. இந்தியாவில் தனியார் முதலீடுகள் மந்தமாகியுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள ஆண்டறிக்கையை சுட்டிக்காட்டி காங்கிரஸ் விமர்சனம். பள்ளி கட்டிடங்களுக்கு ஆரஞ்சு நிற வண்ணம் தீட்ட ஒடிசா பாஜக அரசு முடிவு. கல்வியை பாஜக அரசு காவி மயமாக்குவதாக பிஜு ஜனதாதளம் விமர்சனம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் அன்னப்பிரசாதத்தில் மசாலா வடை வழங்கும் திட்டம் தொடக்கம். நாள் ஒன்றுக்கு 35,000 மசாலா வடைகள் தயாரிக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் தகவல். தங்க கடத்தலுக்காக ஓராண்டில் 27 முறை துபாய் சென்ற கன்னட நடிகை ரன்யா ராவ். ரன்யா ராவை காவலில் எடுத்து வருவாய் புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணையில் அம்பலம். ஒவ்வொரு முறையும் தங்க கடத்தலுக்கு 12 லட்சம் ரூபாய் வரை சம்பளமாக பெற்றுள்ளதாகவும் தகவல். தமிழ்நாட்டில் 7 இடங்களில் 100 டிகிரியை தாண்டி சுட்டெரித்த வெயில். அடுத்த 4 நாட்களுக்கு வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. அமெரிக்க மாகாணங்களை புரட்டி போட்ட பனிப்புயல். 6 பேர் பலி, 600 விமானங்கள் ரத்து.